வணக்கம் மக்களே, அசைக்க முடியாத இடத்துல இருக்காங்க திமுக. அதிமுக எதிர்த்து வெற்றி பெறுவாங்களா அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், தவெக கட்சி இவங்க எல்லாமே களம் காண்றாங்க. தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. திமுக கூட்டணி வலுவான நிலையில இருக்காங்க. திமுக மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க முயற்சி செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற அதிமுக பாஜக கூட்டணி தீவிரம் காட்டி வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்திருக்கு. dmk கூட்டணி 154 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. 126 தொகுதியில உறுதியான வெற்றியை பெற நிலையில இருக்காங்க. 28 தொகுதி இழுபறியா இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமா இருக்கு. இன்னொரு புறம் admk கூட்டணி 80 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. 48 தொகுதிகள்ல உறுதியான பாதுகாப்பான தொகுதிகளை அவங்க உறுதி செஞ்சிருக்காங்க. இன்னொரு புறம் 32 தொகுதிகளை கடுமையான போட்டி நிலவி வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில பல்வேறு விரிசல்கள் நிலவி வந்துகிட்டு இருக்கு. பாஜக கூட்டணியில இருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், TTV Dhinakaran, AMMK விலகிட்டாங்க. TTV Dhinakaran பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. தமிழக பாஜக தலைவர்கள் இடையே மாறுபட்ட கருத்து நிலவி வந்துகிட்டு இருக்கு. முக்கியமா பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai, நயினார் நாகேந்திரன் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வரதா புகார் இருக்குது. annamalai கோவையில புதிய தோட்டம் வாங்கியது தொடர்பா தகவல்கள் பரவி பாஜகவினர் தான் அதை வெளியிட்டதாகவும் கூறப்படுது. இதனால annamalai கடும் அதிருப்தியில இருந்து வராராமா. பாஜகவுடைய நிகழ்ச்சிகள்லயே அவர் கலந்து கொள்ளவும் தவிர்த்து வந்துகிட்டு இருக்காரு. டெல்லியில உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட சந்திப்பு, சென்னையில நடைபெற்ற பாஜக மையக்குழு கூட்டங்கள்ல annamalai கலந்து கொள்ளல. இதுக்கு annamalai தனிப்பட்ட காரணங்களையும் கூறி வராரு. ஆனா annamalai மன வருத்தம் காரணமா தான் அதுல கலந்து கொள்ளல அப்படின்னு கூறப்படுது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா பாஜக சார்பில் தவெக தரப்பு நெருங்கி வரதா கூறப்படுது. இந்த நிலையில தான் annamalai அவசர பயணமா டெல்லியும் போயிருக்காரு. டெல்லியில அவர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh ஆகியோரை சந்திக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி குறித்து ஆலோசிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய தமிழக அரசியல் சூழ்நிலை குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாகவும் கூறப்படுது. அடுத்து தமிழ்நாடு அரசியல் களத்துல மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இன்னொரு பக்கம் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர்ல திராவிடர் கழகம் சார்பில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் முதலமைச்சர் மு க stalin பங்கேற்றிருந்தாரு. இந்த விழால அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னை பத்தி என்னென்னவோ பொய்கள் பரப்பி பார்த்தாங்க, பரப்பியும் வந்துகிட்டு இருக்காங்க. நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களால மட்டுமே பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்தியாவை ஒரு நூற்றாண்டுக்கு பின்னாடி இழுக்கிறாங்க, அதை தடுத்து நிறுத்தது தான் திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டை நாசப்படுத்த நினைக்கக்கூடிய கூட்டத்தை வேரோட வீழ்த்த வேண்டும். அடுத்த தேர்தல் தமிழர்களை தற்காக்கும் தேர்தல், தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம் அப்படின்னு உறுதியளிப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.